இது எடுப்பதன் மூலமாக நம்முடைய குறைபாடு என்ன, நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களுடைய குறைபாடு என்ன, அரசாங்கம் வந்து எப்படிப்பட்ட நிலையில அந்த சில முடிவுகளை எடுத்து உணவு வகையில் நம்முடைய மக்களுக்கு கொடுக்க முடியும், கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி தெரிந்து கொள்வதற்கு இந்த ஆய்வு மிக முக்கியமான ஒன்று. அதுக்காக தான் இந்த தொடக்க விழா நம்முடைய ஒன்று செய்துருக்காங்க. இதில் இவங்கெல்லாம் கூட இருக்காங்க. நம்ம சுகாதாரத்துறை, நல நலத்துறை மற்றும் அந்த சில அதாவது எல்லா துறையும் சேர்ந்து தான் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது பண்ணிட்டு வராங்க. இந்த ஆய்வு ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு, நல்ல ஆய்வு, நல்ல தொடக்கம், நல்ல உணவு பழக்க வழக்கம், மக்களுக்கு தேவையான உணவு பழக்க வழக்கங்கள் ஆரம்பத்திலிருந்தே குழந்தை பருவத்தில் என்ன தேவை என்பதை அறிந்து கொள்வதற்கு, பிறகு ஆலோசனை வழங்குவதற்கு, அரசுக்கு ஒரு நல்ல ஆய்வு செய்து ஒரு நல்ல முடிவுகளை கொடுப்பதற்கு இந்த ஆய்வு நம்முடைய இந்த உணவு முறை மற்றும் உயிர் அந்த இவங்க எடுத்துக்கிறது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் எடுத்துக்கொள்வது மிக பாராட்டக்கூடிய ஒன்று. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, அவங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த சத்து குறைபாடுகள் இருந்தால் நம்ம அங்கன்வாடி மூலியமா அந்த குழந்தைகளுக்கு எதுவும் நம்ம உணவு கொடுக்க.
நான் கொடுக்கலாம், இப்போ இப்பயும் கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் நல்லா கொடுக்கலாங்க. என்ன என்ன மாதிரி சத்து குறைவாக இருக்குது தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ முட்டை போடாமல் இருக்கலாம், முட்டை கொடுக்கலாம். கடலை சத்து கடலை கொடுக்கலாம். இப்போ ஒரு பால் அது கொடுத்தா பால் தயிர் அது மாதிரி இதை கொடுத்தா என்ன இருக்கும்? இது மாதிரி அது செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பு. இப்போ பள்ளி பள்ளியில் பார்க்குறோம், பள்ளியில் இப்போது சிறுதானிய உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையில் அந்த கேக்கு செய்து கொடுக்குறது சிறுதானிய இது இப்போ அஞ்சாவது கொடுக்குறது நான் எடுக்கணும். காலையில் நம்ம என்ன கொடுக்குறோம், ரொட்டி பால் கொடுக்குறோம். முன்னே பழம் கொடுத்துட்டு இருந்தோம், அது மாதிரி மறுபடியும் பழம் கொடுக்க முடியாது பள்ளி ப பசங்க பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி மாலையில் கடலை வேச்சு கொடுக்கலாம், இந்த சிறுதானிய உணவு கடலை கொடுக்க முடியும். முதல்ல அதை இருந்தது, அது மறுபடியும் தொடங்கி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. என்ன காரணம், ஆரம்பத்தில் அதாவது பிள்ளைங்க நல்ல ஊட்டச்சத்தோடு இருந்தால், நல்ல ஆரோக்கியம் இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். நோய் தாக்கம் என்பது குறைவாக இருக்கும், மருத்துவரிடம் செல்வது குறைவாக இருக்க முடியும். பழங்கள் சாப்பிடுவது ஒரு நல்ல பழக்க வழக்கம், பழங்கள் சாப்பிடுவது இப்போ முன்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பிள்ளைங்களுக்கு, நிறைய பெற்றோர்களுக்கு அந்த வீடுகளில் வாங்கி வச்சிருக்கிறத பார்க்குறோம். அதனால தான் நிறைய பழக்கடைகள் பார்க்க, இப்போ நான் பூஜை கூட பாருங்க, நிறைய பழக்கடைகள் தள்ளு வண்டியிலேருந்து கடையிலேருந்து எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. என்ன காரணம் சொன்னால், அந்த இது மாதிரி சத்தான உணவு எந்தெந்த பழ வகையில் இருக்குது, எந்த பழங்கள் கிடைக்கிறத பார்த்து அது மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க, சாப்பிட்றாங்க. அது மாதிரி அது நம்ம சிறுதானியங்கள் பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்தில் எல்லா வகையான சத்து, கம்பு, கேழ்வரகு, நம்ம வேறு என்ன சிறு சிறுதானியங்கள் பார்க்க நிறைய சத்து இருக்குது. அந்த சில அந்த சத்தான உணவு சாப்பிட்டு நம்ம சில விட்டுட்டோம் விட்டோம் இப்போ மறுபடியும் அது தேடுறோம். கேழ்வரகு அடை கிடைக்குமா, கேழ்வரகு கூழ் கிடைக்குமா, தினமும் சத்தான ஒரு காலையில். இப்போ நிறைய பேர், இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டால் என்ன சாப்பிட்டு வந்தீங்கன்னு கேட்டால், காலையில் ஒரு அந்த சத்து மாவு க இதுவும் அது இந்த பயிர் பாதாம் பயிர் சாப்பிட்டு வந்தோம், அது அது மாதிரி சொல்கிறத பார்க்குறோம். இப்போ பார்க்குறோம். இப்போ என்ன காரணம், அந்த சத்து நிறைய உடனே கிடைக்குது அவங்களுக்கு. அது மாதிரி ரெண்டு முட்டை கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு முட்டை இப்போ எடுத்துக்கிறாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட இப்போ முட்டை சாப்பிட்றாங்க. ஏன்னா அது கொரோனா நோய்க்கு அப்புறம் அது அந்த இது ஏற்பட்டிருக்குது, சாப்பிடணும், ரெண்டு முட்டை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. என்னென்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு மிக அவசியம். நீங்கள் சொன்னது மாதிரி அரசு மூலமாக என்னென்ன வகையில் நம்முடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய நிலை உணவு வகைகள் கொடுக்க முடியுமோ அதை அங்கன்வாடி மூலம் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் எடுத்துட்டு இருக்கு.
இந்த மாதம் இறுதியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும்னு சொன்னீங்க. மத்திய அரசு நம்மளுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்களா? என்னைக்கு நம்ம தேதி
என்ன மாதிரிலாம் வந்தோன்னு சொல்கிறோம்
இருபத்தி ஏழாம் தேதி இந்திய கவுன்சில் மீட்டிங் நடக்குது. முதல்வர் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில.
சொல்கிறேன், அப்புறம் அப்புறம் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன்.
சார்? இலவச அரிசி நம்ம வழங்குவோம்னு சொல்லியிருக்கோம். என்னைக்கு அது? ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு.
இலவச வரி இலவச அரிசி கண்டிப்பாக வழங்கப்படும், மக்களுக்கு விரைவிலேயே வழங்கப்படும். அதற்குரிய நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ கூட அந்த கோப்பை தான் பார்த்துட்டு வரேன். அது நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நான் சொன்னது மாதிரி இலவச வழங்குவோம். கூடுதலாக என்னென்ன மானிய விலையில் என்ன சில பருப்பு வகைகள் என்ன கொடுக்க முடியும், சமையல் கொடுக்க முடியும், அதையும் கொடுக்குற நடவடிக்கை அரசு எடுத்துட்டு.
மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கா சார்? ஏன்னா ஏற்கனவே நம்ம டிபிடி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கு.
எதுக்கு
அரிசிக்கு அரிசிக்கு நேரடி பணம் வங்கி கணக்கில் தான் செலுத்தணும்னு இருக்காங்க. இப்போ நம்ம
முதல்ல ஆளுநருடைய ஒப்புதல் வாங்கியிருக்கிறேன், பிரச்சனை இல்லை, நிச்சயமாக.
அடுத்த மாதம் வாய்ப்பு இருக்குங்க.
பத்து மாதம் அதான் வாங்கி சொல்லிட்டாரு, வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாரு.
அடுத்த மா அடுத்த மாதம் வழங்கப்படுமா?
நடந்தது
ஏன்னா
அரிசி டெண்டர் போட்டு தான் கொடுக்க முடியும்.
ரேஷன் கார்டு
டெண்டர் போட்ட பிறகு அது எப்போ தொடங்குமோ அது தொடங்கும்.
ரேஷன் கடைகள்
ரேஷன் கடை மூலமாக தான் கொடுக்க நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
சம்பளம் போடுறது
துறை கான்ஃபிடென்ட் மூலமாக கொடுக்கலான்ட்டு கூட்டுறவுத்துறையில் சொல்லியிருக்கோம். அவங்க அவங்க மூலமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி இது பண்ணுறது, கொள்முதல் செய்து கொடுக்குறது.
சார், அந்த சார் நிதி கவுன்சில்ல முதலமைச்சர் தவிர யாரும் பங்கேற்க கூடாதுன்னு ஒன்றிய தெரிவிச்சிருக்கு.
இது வந்து இது உணவு ஊட்டச்சத்து சம்பந்தமான ஆய்வு.
நல்லதான் சார். இது சம்மந்தமாக பேசிட்டு.
நன்றி, வணக்கம்.
சார், இந்த நிபா வைரஸ் வந்து கேரளாவில் ஒரு சிறுவன் இறந்துருக்காங்க. நம்ம ஏன்னா கேரளால இருந்து நிறைய டூரிஸ்ட் வராங்க. நம்ம புதுச்சேரி சுகாதாரத்துறை எதுவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க போறோமா?
நிச்சயமாக சுகாதாரத்துறையானது இது மாதிரி நோய் வேறு மாநிலத்திலிருந்து வரும்போது அங்கே அது பரவாத அளவிற்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதனை நம்முடைய துறை எடுக்கும், எடுத்துக்கொண்டிருக்கிறது எல்லாரையும்.
Thank you.